Hello friends, பப்பாளி பழம் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவோம். பப்பாளி காயை வச்சு ஒரு ரெசிபி, அது கூட பட்டாணி சேர்த்து நார்த் கர்நாடகா சைடில் இது ரொம்பவே ஃபேமஸ். பப்பாளி காயை வச்சு ஒரு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பப்பாளி எப்படி சூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பச்சையாக இருக்கக்கூடிய காயாக எடுத்துக்காதீங்க. பச்சையாக இருக்கணும், பட் அங்கங்கே எல்லோயிஷ் கலந்தா மாதிரி இதை மாதிரி செங்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செங்காயாக சமைக்கும் போது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட் நான் வந்து ஒரு குக்கரில் நல்லா பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி போல் ஊற வச்ச பாசிப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ரெண்டு சின்ன சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதோடு கூட வந்து ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நாட்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே இது கூட மறக்காமல் விளக்கெண்ணெய் விட்டுக்கோங்க. இது கேஸ் ஸ்டவ்வில் கிளியர் பண்ணும், டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு கொதி விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வரும்போது கட் பண்ணி வச்சிருக்கிற பப்பாயா இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நேற்று ராத்திரி ஊற வச்சுருந்தேன் பச்சை பட்டாணி இல்லைன்னா வெள்ளை பட்டாணி, பட்டாணி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். முன்னாலே ஊற வச்சு வச்சுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு விசில் போட்டு ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டா போதும். இதுக்குள்ளே ஒரு மசாலா பார்த்துடலாம். ஒரு கால் மூடி பக்கம் தேங்காய், கொத்தமல்லியோட தண்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் சீரகம். இதை நல்லா மைய அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ விசில் முடிஞ்சு குக்கர் ஓப்பன் பண்ணதும் பாருங்கள், இப்படி தான் மலர்ந்து இருக்கும். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டால் போதும். ரொம்ப கொதிக்க விட வேணாம். இப்போது தேங்காய் எண்ணெயில் தூக்கலான ஒரு தாளிப்பை கொடுத்துருங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் தாளிக்க ரொம்ப வாசமும் ருசியாக இருக்கும். கடைசியாக இந்த மாதிரி ஒரு தாளிப்பை கொடுத்து முடிச்சுட்டா வீடே மணமணக்குங்க. கை நிறைய கொத்தமல்லியை கடைசியாக கார்னிஷிங் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், அட்டகாசமான ரொம்பவே ஃபேமஸான பப்பாளி பட்டாணி கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரோட்டி வெரைட்டிஸ் எல்லாத்துக்கும் ஏ ஒன்னாக இருக்கும். இட்லி, இடியாப்பம், ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.